நாட்டில் பசி என்று வந்தவர் பகைவரானாலும் நான் புசி என்று அன்னம் போட்டு ஆதரித்து என் வாழ்க்கையை விட்டு வேதனையா, என் வாழ்க்கையை விட்டு சோதனையா. ஓடைக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன அத்தா.
என்னடா வச்சிருப்பாங்க?
ஓடைக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, ஒன்னே மட்டும் பிரிச்சதென்ன.
காட்டுக்கு வந்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தா மூலிகை தலையே தெரியல. அடுத்த பகுதி போனா கண்டிப்பா கிடைக்கும். பறிச்சுக்கிட்டு குடிசைக்கு திரும்புவோம்.
மனப்பொருத்தம் பார்த்து வச்சி மாலை ரெண்டு வாங்கி வச்சி ஊரார் கண்ணி உறுத்தியது ஏ ராசாவி ஊர்வினையா துரத்தியது. மனப்பொருத்தம் பார்த்து வச்சி மாலை ரெண்டு வாங்கி வச்சி ஊரார் கண்ணி உறுத்தியது ஏ ராசாவி ஊர்வினையா துரத்தியது.
மூலிகை தலையை அத்தனை பறிச்சேன். குடிசைக்கு போன திருமணம். இந்த கானகத்துல பார்த்தா ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் கேட்குது. எந்த பக்கம் கேக்குது? அந்த பகுதிக்கா கேட்குது. அடடே, அதோ போறாங்களே அம்மா, அந்த பக்கம் போகாதம்மா, கொடிய ஆபத்துமா, நான் பேச்ச கேளுமா, வேண்டாமா. இவ்வளவு தூரம் குரல் கொடுக்கிறோம், திரும்பி பார்க்காம அழுதுகிட்டே போறாங்களே, அந்த அம்மாவை காப்பாத்தணுமே, எப்படி காப்பாத்துறது? குறுக்க போய் மடக்கி கண்டிப்பா காப்பாத்தலாம். அம்மா ஐயா இரு, இதோ வந்துட்டேன், இதோ வரேன் ஐயா இரு.
உன்னால ஓட கூட முடியாது.
படுத்தா பல கனவு பாயில்லா கண்ணீரு, படுத்தா பல கனவு பாயில்லா கண்ணீரு ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாமி, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஆட்டோலடா.
நான் எத்தனை நாளாக உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இடமில்லாமல் இப்படி அலைந்து கொண்டிருப்பது. கழுத்துல தாலியில வயிற்றை பிள்ளை சுமந்து கொண்டிருக்கிறார் என்று நாட்டு மக்கள் என்னை தவறாக பேசுகின்றார்களே. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பாவி நான் உயிரோடு வாழ வேண்டுமா? இனிமேல் உயிரோடு வாழவே கூடாது. இதை தெரிந்த மலை மீது ஏறி என் உயிரே மடித்துக் கொள்கிறேன். இறைவா,
இறங்குமா. என்ன ஆச்சரியம், ஒரு உயிரா சாகர நினைச்சனே, இரு உயிரா சாகரியே. இந்த சின்னஞ்சிறு வயது வாயும் வயிறுமா இருக்கிற எதுக்குமா சாக துணிந்த?
ஐயா, இந்த பாவி எதுக்கு ஏன் காப்பாற்ற வேண்டும்? இந்த பாவி நான் இறக்க கூடாதா?
அம்மா, பிறந்தவங்க அத்தனை பேரும் ஒரு நாளைக்கு இறந்துதான் ஆகணும். பிறப்புனா இறப்புண்டு, இறப்புனா பிறப்புண்டு. எந்த சின்னஞ்சிறு வயதிலே வாயும் வயிறுமா இருக்கிற வாழ வேண்டியவன் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த போராட்டம் என்னம்மா?
ஐயா, நான் இதே நாட்டை சேர்ந்தவன் ஐயா.
நீ ஆஹா, மரகதவள்ளி
ஏழ்மை குடியில் பிறந்தவன். என் பேர் மரகதவள்ளியா. ஏன் சோக கதை சொல்லிக் கொண்டே போறேன். வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
புறப்படு.